இடியப்ப மாவுக்கு நான் எடுத்த அரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி தேவைப்படும் அப்போ ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி மாவு தண்ணி எடுத்திருக்கேங்க இப்போ அதை நல்லா கொதிக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கப் பச்சரிசி மாவு இடியப்ப மாவு தான் எடுத்திருக்கேன் கடையில் வாங்கின மாவு இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இடியப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன் இப்போ இதில் நம்ம தண்ணி கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா இப்போ அதை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இடியாப்பம் மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க குக்கர் சூடாச்சு குக்கரில் என்ன சேர்த்துக்கலாம் குக்கர் சூடானவும் ஒரு பிரியாணியில் ஒரு ஏலக்காய் கல்ஃபாசி ரெண்டு கிராம்பு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொறிஞ்சது வெங்காயம் சேர்த்துக்கோங்க ரெண்டு மிளகாய் இப்போ நல்லா கொஞ்சம் லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க இது கூட ஒரு சின்ன தக்காளி எடுக்கிற கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க இதில் கொஞ்சம் வெஜிடேபிள் நம்ம தான் என்ன இருக்கும் அந்த காய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காய்க்கு தேவையான உப்பு இதை இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா காய வடைச்சி எடுத்துக்கலாம் காய் வதங்கிற டயத்தில் நம்ம தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் அறுக்கி எடுத்துருக்கேன் இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி நைஸாக எடுத்துக்கோங்க இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்தாச்சு இப்போ இதில் நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் மிளகா பொடி இப்போ இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டியும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நமக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம் ஒரு டக்குன்னு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு குருமா எடுத்துக்கலாங்க கிடையா சப்பாத்தி பூரி இந்த மாதிரிக்கெலாம் நமக்கு யூஸ் ஆகும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றினாலும் உப்பு நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் ப்ரெஷர் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம் உங்களுடைய குக்கரை பொறுத்துங்க மேக்ஸிமம் ஒரு விசில் விட்டாலே போதும் சில பேர் குக்கர் இதாக இருந்தால் ரெண்டு விசில் வேணும்னா நீங்கள் ரெண்டு விசில் எடுத்துக்கோங்க என்னுடைய குக்கருக்கு ரெண்டு விசில் வச்சா தான் வேகும் அதனால் நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேன் உங்களுக்கு ஒரு விசிலே வெந்துடும் காய் அப்படின்னா நீங்கள் ஒரு விசில் வச்சு எடுத்தாலே போதும் சரி இப்போ விசில் வரட்டும் நம்ம ப்ரெஷர்லாம் போயிடுச்சு நம்ம எடுத்து பேசுங்க அருகே வெஜிடபிள் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மல் ஓப்பனில் வச்சு ஒரு கொதி கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம் பார்த்தீங்களா அளவுக்குனால் நமக்கு இருக்கணும் இப்போ குழம்பு நல்லா கொதிக்குதுங்க இப்போ கொஞ்சமாக இல்லை நம்ம மல்லியில் தூவி இறக்கிக்கலாம் கொஞ்சமாக இறக்க போகும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க இறக்க போகும்போது நம்ம கலந்து விட்டுக்கலாம் அருமையான வெஜிடபிள் குருமா ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம் இந்த அளவுக்குனாலும் நமக்கு இருக்கணுங்க அப்போ தான் குழம்பு சப்பாத்திக்கு அப்பத்துக்கு பூரிக்கு எதுக்குனாலும் இந்த குருமா நல்லா இருக்குங்க அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சு இப்போ நம்ம அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தான் பார்த்துருக்கோம் ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க இடில் குருமாவும் வச்சு பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யலாம் டின்னருக்கு என்ன செய்யலாம் லஞ்சுக்கு என்ன செய்யலாம் லஞ்சு காம்போவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க சேனல் ரெசிப்பிலாம் போய் பாருங்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்யூ